காந்தி. தேர்தல் நேரம், தேர்தல் நெருங்கிடுச்சு, நாடாளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் வந்து அவசியம் எல்லாருமே ஓட்டு போடணுங்க. ஏன்னா பொதுவாகவே 50% 60% தான் அதிகமாக இந்தியா முழுக்க வருது. மற்ற 40% எங்கே அப்படின்னா யாரும் ஓட்டு போடுறதே இல்லை. அதுக்கான நடைமுறைகள் சரியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக எல்லாம் ஓட்டு போடுவாங்க. போக தேர்தல் துறையும் சரி, அரசு துறையும் சரி, சட்டத்துறையும் சரி, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கணும். ஓட்டு போடலன்னா ரேஷன் கார்டு ஒரு வருஷத்துக்கு செல்லாது, அப்படி இல்லைன்னா பாஸ்போர்ட்டு ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு வெளிநாடு போக முடியாது, மேல் படிப்புக்கு படிக்க போக முடியாது, எந்த வேலையும் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்காது, அரசு சார்பாக எந்த ஒரு உதவியும் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தால் தான் 90 to 100% உங்களுக்கு ஓட்டு வரும். அதனால தான் அந்த 50% 60% வாங்குறது எப்படின்னா, இந்த பாதி பேர் காசு கொடுத்து ஜெயிச்சிடலாம் அப்படின்றதுனால தான் அவங்களுக்கு தைரியமாக இருக்காங்க. அந்த 40% ஓட்டு போட்டாங்கன்னா நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்கணுன்ற ஒரு முடிவு வரும், அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அது யாரும் ஓட்டு போடுறதே கிடையாது. இது வரைக்கும் நம்ம 18வது நாடாளுமன்ற தேர்தல் நினைக்கிறேன் இது. ஏன்னா இது வரைக்கும் அப்படி தான் போயிட்டுருக்கு. அந்த 100% ஓட்டு வந்தால் தான் ஒரு நல்ல அரசை தேர்ந்தெடுக்க முடியும். ஆனால் அரசு, அந்த நீதித்துறை, தேர்தல் ஆணையம் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி ஓட்டு போடலன்னா சலுகை கிடைக்காது அப்படின்னு ஒரு முடிவு கொண்டு வந்தால் தான் ஒரு நல்ல அரசை தேர்ந்தெடுக்க முடியும். அதனால தான் நிறைய பேர் தப்பிச்சுக்கிட்டு போயிட்டுருக்கான். ஒன்றுமே செய்யாமல் திருப்பி திருப்பி அந்த தொகுதியில் நிற்கணும்னு ஆசைப்பட்றாங்க. காரணம், நிறைய பேர் காசு கொடுத்தா மக்கள் எல்லாம் செய்வான் அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்துக்கு வந்துட்டாங்க. நல்ல அரசு தேர்ந்தெடுக்கணும்னா அனைவரும் ஓட்டு போடணும். அதுக்கு அரசு கண்டிப்பாக இதை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். தேர்தல் ஆணையம், நீதித்துறை, காவல்துறை, தமிழக அரசு இவங்கெல்லாம் சேர்ந்து கண்டிப்பாக ஒரு முடிவு எடுக்கணும். ஓட்டு போட்டால் தான்ப்பா உங்களுக்கு இது கிடைக்கும், அரசு சலுகை கிடைக்கும், ஒரு வருஷம் பாஸ்போர்ட் கிடைக்காது அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி உங்களுக்கு உடல்நிலை சரியில்லையா, அதுக்காக சர்டிஃபிகேட்டாவது கொடுங்க அப்படின்னு சப்மிட் பண்ணணும். அந்த டாக்டரை யாருன்னு பார்க்கணும், சர்டிஃபிகேட் கொடுத்த டாக்டர் யாருன்னு பார்க்கணும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, RTO office போங்களேன், லைசன்ஸ் எடுக்கிறோம், எல்லா லைசன்ஸ் எடுக்கிற ஆளையும் பாருங்கள், ஒரே டாக்டர் தான் கையெழுத்து போடுவார். அவர் வந்து எப்படின்னா RTO doctor, அவ்வளோதான், வெறும் கையெழுத்து போடுறதுக்கு மட்டும்தான். அந்த மாதிரி இருக்காங்க. அந்த மாதிரி அந்த சர்டிஃபிகேட்டு, போலீஸ் சர்டிஃபிகேட் கொடுத்தா கூட அந்த டாக்டர் யாருன்னு பார்க்கணும். அரசு வந்து இதுக்கு ஒரு முயற்சி எடுத்தால் தான் 100% வாக்கு வரும். அந்த 100% நம்ம மக்களாட்சி கண்டிப்பாக உதயமாகும். வணக்கம்.